ஓம் சரவணஜோதியே நமோ நம. தமிழகத்தில் ஓர் தர்மசாலையாக, சித்தர்களின் பெருமை பேசும் சித்தர் பீடமாக, அறம் வளர்க்கும் ஆறுமுக அரங்கர் பெருமானின் துறையூர் ஓங்காரக்குடில் 11/2/1988 முதல் குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமான் அன்னதானத்தின் பொருட்டு ஏற்றிய அணையா அடுப்பு இன்று வரை ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் முருகப்பெருமான், அகத்தீசர் பெருமான், வள்ளலார் பெருமான், ஆறுமுக அரங்கர் பெருமானின் அருளாசியால் 37 வருடங்களாக தினசரி அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. உலகத்திற்கு ஓங்காரக்குடிலின் அறிவிப்பு என்னவென்றால், ஞானியை பூசிப்பவன் ஞானியாகலாம். ஞானிகள்தான் நமக்கு அருளாசி வழங்கும் கடவுளாவார்கள். மனிதன்தான் கடவுளாக முடியும். எப்படி என்றால், மரணத்தை வென்று மகான்களாக சித்தர்களாக அருள்பாலிக்கும் ஞானிகளின் திருவடியை பற்றி பூஜித்து அவர்கள் காட்டுகின்ற உபதேசத்தின் வழி தவம் செய்தால் மனிதனும் கடவுளாகலாம். ஓங்காரக்குடிலின் அடிப்படை கொள்கைகள்.
1. ஞானிகளின் திருவடிகளை தினசரி பூஜை செய்தல் வேண்டும். 2. மாதம் இருவருக்கோ அல்லது தம்மால் முடிந்த அளவோ சைவ உணவினை ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்தல் வேண்டும். 3. இறைவன் பொருட்டோ அல்லது உணவின் பொருட்டோ அல்லது வேறு எந்த வகையிலும் உயிர்கொலை செய்யாமல் தவிர்த்தல் வேண்டும். 4. புலால் உணவாகிய அசைவ உணவை மறுத்து சைவ உணவினை கடைபிடித்து ஜீவகாருண்யத்தை நாம் பின்பற்ற வேண்டும். சித்தர்களின் சிறப்புகளையும் அன்னதானத்தின் பெருமைகளையும் அரை நூற்றாண்டுகளாக பறைசாற்றும் துறையூர் ஓங்காரக்குடிலில் 2025 மே மாதம் நடந்த இரு பெரும் விழா. 12.5.2025 திங்கட்கிழமை அகத்தீசன் திருவிழா, அன்னதான பெருவிழா, சித்ரா பௌர்ணமி விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. 14.5.2025 புதன்கிழமை குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமான் சித்தி அடைந்ததைத் தொடர்ந்து முதலாம் ஆண்டு குரு பூஜை விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு முதல் நாள் 11.5.2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5.45 மணிக்கு வள்ளலார் பெருமானார் அருளிய அருட்பெருஞ்சோதி தரிசனமும் வழிபாடும், மாலை 5.55 மணிக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமானின் ஜீவமகா சமாதி வழிபாடும், சித்தர்கள் போற்றி தொகுப்பு சிறப்பு பூஜையும், மாலை 6.15 மணிக்கு திரு தாமல் கோ. சரவணன் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலேசியா டிவி புகழ் பாடகர் திரு ஜீவா அவர்களின் சித்தர் பாடல் இன்னிசையும் நடைபெற்றது. குரு பூஜை மற்றும் ஆன்மீக சொற்பொழிவில் ஆயிரக்கணக்கான அன்பர்கள் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் ஞானிகளை பூஜித்த அருட்பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. மறுநாள் 12.5.2025 திங்கட்கிழமை அன்று அகத்தீசன் திருவிழா, அன்னதான பெருவிழா, சித்ரா பௌர்ணமி விழா குருநாதர் அருளாசியாலும் சித்தர்களின் அருளாசியாலும் இனிதே நடைபெற்றது. விழாவில் காலை 9.45 மணிக்கு அருட்பெருஞ்சோதி தரிசனமும், காலை 9.50 மணிக்கு ஓங்கார குடிலின் மூத்த அன்பர் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சன்மார்க்க கொடியேற்றி வைத்து விழாவினை துவக்கி வைத்தார்கள். காலை 10 மணிக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமானின் ஜீவமகா சமாதி வழிபாடும், தொடர்ந்து சித்தர்களின் திருவடி பூஜையும் நடைபெற்றது. காலை 10.15 மணிக்கு மலேசியா டிவி புகழ் பாடகர் திரு ஜீவா அவர்களின் சித்தர் பாடல் இன்னிசை மற்றும் அன்பர்களின் உரை நடைபெற்றது.
காலை 12.10 மணிக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமானின் அருளுரை காணொளி காட்சியாக திரையிடப்பட்டது. காலை 12.30 மணிக்கு திருமந்திரத்தின் நிறைவு பாடல் பாடப்பட்டு விழா இனிதே நிறைவுற்றது. விழாவில் மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் மற்றும் பல நாடுகளிலிருந்தும் நூற்றுக்கணக்கான வெளிநாட்டு அன்பர்கள் கலந்து கொண்டு குருநாதரின் அருளாசியையும் ஞானிகளின் அருள் ஆசியையும் பெற்று மகிழ்ந்தார்கள். சித்ரா பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் காலை 8 மணி முதல் மதியம் 4 மணி வரை சுமார் 13,000 அன்பர்களுக்கு ஞானிகளை பூஜித்த அருட்பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. 14.5.2025 புதன்கிழமை குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமானின் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழா குருநாதர் அருளாசியாலும் ஞானிகளின் அருளாசியாலும் இனிதே நடைபெற்றது. முதல் நாள் 13.5.2025 செவ்வாய்க்கிழமை மாலை 5.45 மணிக்கு அருட்பெருஞ்சோதி தரிசனமும் வழிபாடும், மாலை 5.55 மணிக்கு குருநாதரின் ஜீவமகா சமாதி வழிபாடும், மாலை 6.15 மணிக்கு கலைஞர் டிவி புகழ் திரு DSS Kennedy அவர்களின் தெய்வீக பாடல் இன்னிசை நடைபெற்றது. இன்னிசையில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான அன்பர்களுக்கும் ஞானிகளை பூஜித்த அருட்பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. 14.5.2025 புதன்கிழமை ஓங்காரக்குடில் ஆசான் குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமானின் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழா இனிதே தொடங்கியது. காலை 9.45 மணிக்கு அருட்பெருஞ்சோதி தரிசனமும் வழிபாடும் நடைபெற்றது. காலை 9.50 மணிக்கு ஓங்காரக்குடிலின் மூத்த அன்பர் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சன்மார்க்க கொடி ஏற்றி வைத்தார்கள். காலை 10 மணிக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமானின் ஜீவமகா சமாதி முன்பாக சித்தர்கள் பூஜையும் குருநாதர் அவர்களின் திருவடி பூஜையும் குருநாதரின் திருநாமங்களை உச்சாடனம் செய்தும் முதலாம் ஆண்டு குரு பூஜை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. காலை 10.15 மணிக்கு திரு பாடகர் ஜீவா அவர்களின் சித்தர் பாடல் இன்னிசை மற்றும் அன்பர்களின் அனுபவ உரை நடைபெற்றது. காலை 12.10 மணிக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமானின் அருளுரை காணொளி காட்சியாக திரையிடப்பட்டது. காலை 12.30 மணிக்கு நிறைவு பாடல் பாடப்பட்டு விழா இனிதே நிறைவுற்றது. குருநாதர் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவிலும் நூற்றுக்கணக்கான வெளிநாட்டினர் கலந்து கொண்டு குருநாதரின் அருளாசி பெற்றார்கள். காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை ஞானிகளை பூஜித்த அருட்பிரசாதம் அன்னதானமாக சுமார் 15,000 அன்பர்களுக்கு வழங்கப்பட்டது. குருநாதரின் அருள் ஆசியாலும் ஞானிகளின் அருள் ஆசியாலும் சித்ரா பௌர்ணமி விழா மற்றும் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழா ஆகிய இரு பெரும் விழாவும் இனிதே நடைபெற்றது.
ஓங்காரக்குடிலின் இரு பெரும் விழாவிற்கு கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் ஞானிகளும் சித்தர்களும் ஓங்காரக்குடிலை சூழ்ந்து அருளாசி வழங்கினார்கள். விழாவில் கலந்து கொண்டு ஆசி பெற்ற அனைவருக்கும் நன்றியினை உரித்தாக்குகிறோம். குருநாதரின் ஆசியையும் நவகோடி சித்தர்களின் ஆசி பெற்று வாழ்வில் அனைத்து நலமும் வளமும் பெற அனைவரும் துறையூர் ஓங்காரக்குடிலுக்கு வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கிறோம்.